ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Wayanad டில் வந்துட்டு மண் சரிவு ரெண்டு தடவை மண் சரிவு ஏற்பட்டு பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நரக வேதனைங்க. அது எப்படி சொல்கிறது, ஒன்றா சேர்ந்து பேசி இருந்த ஃப்ரெண்ட்ஸு, குடும்பம் எல்லாம் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது பாதி பேர்த்த காணோன்றப்போ எப்படி இருக்கும் அங்கே உள்ள மனுஷங்களோட அவஸ்தை தான். இப்போது நம்ம வந்துட்டு எப்பவும் கேரளா கூட சேர்ந்து நிற்போம். எனக்கு தெரிஞ்ச நிறையா ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருக்காங்க, அவங்களாம் சேஃபாக இருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அதே போல் நிரஞ்சனானியா, நீ சேஃபானோ? சேஃப் ഉണ്ടെങ്കിൽ ഒരു കമൻറ്റും കൂടെ ചെയ്യണേ കേട്ടാ. സൂക്ഷിച്ച് നിൽക്കണേ. என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. சரிங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஆற்றுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்துட்டு இப்போது திறந்து விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி பயங்கரமாக இருக்குது, ஆக்ரோஷமாக தண்ணி வந்துட்டு போயிட்டுருக்கு. கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அலர்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ வந்துட்டு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள்.
சுழல் சுழல். இந்த இடத்துல மாட்டினா முடிஞ்சது சோலி. உள்ளே போட்டு அமுக்கி விட்ரும். கடலுங்க கடலுங்க, ஆறு கிடையாதுங்க, காவிரி ஆறு கிடையாது, கடல்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் உள்ள பாலங்க. அதாவது வந்துட்டு ரெண்டாவதாக கட்டின பாலத்தில் இருந்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டின பாலம், பழைய பாலம் பார்த்தீங்கன்னா நான் அதாவது மக்கள் வந்துட்டு நடமாடுறதுக்கும் பைக்கு போடுறதுக்கும் இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இதுதான் பழைய பாலம். எல்லாம் பேரிகேட் போட்டு மக்களை அலோவ் பண்ணுறது கிடையாது. தண்ணி வந்துட்டு ஊறப்பட்ட தண்ணிங்க, பயங்கரமாக இருக்குது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இத்தனை தண்ணியும் போய் கடலில் தான் கலக்குது. இனி ஒரு டேமும் கூட கட்டினா நல்லாயிருக்கும். சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, அதுக்கு உண்டான பிளானிங் எல்லாம் பயங்கரமாக இருக்கணும்ல. பார்ப்போங்க ஃப்யூச்சரில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது கூடுதுறை பக்கத்தில் தாங்க நின்றுட்டுருக்கோம்.
பார்த்தீங்கன்னா கடல் மாதிரியே இருக்குதுண்ணா.
பார்த்தீங்கன்னா கடலுங்க, ஆறுன்னு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குங்க.
நைட் ஆனதுனால கொஞ்சம் கிளாரிட்டி தெரியுது.
கூடுதுறை பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் என்ன சொல்கிறது, தகரத்தை போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. ஆற்றுக்குள்ளே இறங்குறதுக்கு இல்லாமல் அந்த கம்பியை பிடிச்சிட்டு குளிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் கண்ணுக்கே தெரில.
கூடுதுறை மண்டபத்தையே காணுமே, மண்டபத்தையே காணுமே.
மண்டபம் வரைக்கும் தண்ணி இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் மூணு ஆறும் வந்துட்டு சங்கமிக்கிற இடம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்
லெஃப்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவானி ஆறு, ரைட்டில் காவேரி ஆறு, சென்டரில் ஒரு நதி பேர் சொல்லுவாங்க, ஆனால் மறந்துட்டேன், சாரி.
ஆமாண்ணா.
ஆக்சுவலாக பயங்கரமாக இருக்குதுங்க. அந்த இடத்துல நின்று அந்த காற்று வருது பாருங்க, அப்படியே சிலு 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 சிலுன்னு. நம்ம இந்த ராமேஸ்வரத்தில் போயிட்டு நின்றுட்டு வேடிக்கை பார்ப்போம் பார்த்தீங்களா கடலில், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்க, நல்லா இருக்குது.
அடேங்க அப்பா, எங்கேருந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி போகுது பாருங்க. ஆ
அடுத்து கொஞ்சோண்டு வீட்டை கொண்டு போகலாம்.
பாலமே ஆடுது.
போறான் கட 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 ஆடுது.
ஆக்சுவலாக வேடிக்கை பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட வண்டி நிற்கிது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே லைனாக காரே தான் நிற்கிது. ஊர்பட்ட வண்டி நிற்கிதுங்க. அங்கே பாருங்க, ஒரு கார் இண்டிகேட்டர் எரியுதுங்களா? ஃபுல்லும் வேடிக்கை பார்க்குறதுக்குன்ட்டு தான் டூரிஸ்ட் பஸ்ஸுலேருந்து எல்லாமே கொண்டு வந்து நிறுத்தி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக ராமேஸ்வரம் பாலத்தில் நின்று எல்லாம் வேடிக்கை பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. தண்ணி கொஞ்சமாக நஞ்சமாக ரெண்டு லட்சத்துக்கு மேலே கண்ணடி தண்ணியில் வருது. ஓகேங்க, அவ்வளோதாங்க, வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுக்கு வந்துட்டு அதாவது என்ன சொல்கிறது, ரன்னிங்லேயே பார்க்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலத்தில் நின்று வீடியோ எடுத்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ரன்னிங்கில் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதே போல் என்ன சொல்கிறது, பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க,
காலையில இருந்து எவ்வளவு நேரம் வந்துப்பா ஆயில் சர்வீஸ்க்கு?
ஆறு தெரியுதுங்களா? மக்கா மக்கா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஊருப்பட்ட காரு அதுக்கப்புறம் எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கரை புரண்டு ஓடுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே சேம் தான். சுற்றியும் அந்த பக்கம் ஒரு பாலம் போகுது பாருங்க,
நாலு லிட்டர் தான் இருந்ததா?
அந்த பக்கம் ஒரு பாலம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொக்க மக்கா தண்ணி கடல் தாங்க, ஆறு கிடையாதுங்க, காவேரி ஆறு கிடையாது, இது கடல்.
ஓடி இருந்து பாத்துக்கலாம் அந்த வண்டி.
ஆக்சுவலாக கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் தான் வந்திருந்தது வெள்ளம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவானி, இதுதான் பவானி சாகர், பவானி ஆறு. இதுவும் இந்த காவேரி ஆறும் ரெண்டும் ஒரே இடத்துல சங்கமிக்கிற இடம் தான் அது ஆக்சுவலாக. இதை இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா
கரிகாலன் வாய்க்கால். கரிகாலன்.